வணக்கம் சொந்தங்களே, சக்தி வாய்ந்த ஐயப்பன் சுவாமியின் ஸ்லோகங்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா எனும் சரணாகதி மந்திரத்தை தூய மனதுடன் யார் ஓதுகிறாரோ அவருக்கு முக்தியை வழங்குபவர்தான் ஐயப்பன். மாலை அணிந்திருக்கும் ஐயப்ப பக்தர்கள் மட்டுமில்லாமல் மற்ற பக்தர்களும் அனுதினம் உச்சரித்தால் ஞானம் கிடைக்கும். ஐயப்ப சுவாமிக்குரிய மூல மந்திரம், தியான மந்திரம், மாலை அணியும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், ஐயப்ப சுப்பிரபாதம் ஆகிய ஸ்லோகங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். சக்தி வாய்ந்த ஐயப்பன் சுவாமியின் ஸ்லோகங்கள். ஸ்ரீ ஐயப்ப மூல மந்திரம். சபரிமலையில் தந்திரி ஓதுகிற ஐயப்ப மூல மந்திரமாவது ஓம் க்ரும் நம பராய கோப்திரே நம. இப்போது நாம் மகா கணபதி தியான ஸ்லோகத்தை பார்க்கலாம். மோக்ஷ வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். அடுத்ததாக ஐயப்பன் மாலை அணியும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஞானமுத்ராம் சாஸ்திரமுத்ராம் குருமுத்ராம் நமாம் யகம் வனமுத்ராம் சுத்தமுத்ராம் ருத்ரமுத்ராம் நமாம் யகம் சாந்தமுத்ராம் சத்யமுத்ராம் விருதமுத்ராம் நமாம் யகம் சபர்யாச்ரச சத்யேன முத்ராம் பாது சதாபிமோ குரு தக்ஷிணாய பூர்வம் தஷ்டாய நுக்ரஹாரிணே சரணாகத முத்ராக்கியம் துவன் முத்ராம் தாரயாம் யகம் சிங் முத்ராம் கேசரி முத்ராம் பத்ர முத்ராம் நமாம் யகம் சபர் யாசல முத்ராயை நமோஸ்துப்யம் நமோ நம. கலியுக கடவுளான ஐயப்பன் நம் துன்பங்கள் ஆபத்துக்களிலிருந்து காத்து ரட்சிக்கக்கூடியவர். யார் ஒருவர் ஐயப்பனை நம்புகிறாரோ அவருக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஐயப்ப காயத்ரி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். ஓம் தத் புருஷாய வித்மகே பூதநாதாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மகே பூதநாதாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். ஸ்ரீ தர்மசாஸ்தா காயத்ரி. ஓம் பூதாதிபாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். மகாமந்திரம். பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமக. இதேபோல் நீங்கள் காலையிலும் மாலையிலும் ஐயப்பன் சுப்பிரபாதத்தை கேளுங்கள். நிச்சயமாக இந்த ஸ்லோகங்கள் வாயிலாக நீங்க இறைவனிடம் ஐயப்பனிடம் நெருங்க முடியும் சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். உங்களுக்கு ஐயப்பனை ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற அந்த ஒரு ஐயப்பனின் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.